பார்த்திங்கன்னா நம்ம பழமையான குறிப்பு, இது வரையும் வெளிவராத ஒரு அகச அபூர்வமான முறையாக இருக்குது இது. அதை பற்றி பார்ப்போம். இந்த இது வந்து நம்ம இந்த ரசமணியும் வழிபடலாம், பூஜை லிங்கமும் செய்யலாம்னு இதில் குறிப்பிட்டிருக்காங்க. இதனால் வந்து தனவசியம், வியாபார விருத்தி எல்லாமே ஆகுன்றது ஐயா சொல்லியிருக்காரு. அதோட முறைகளை பார்ப்போம். இப்போ இதுக்கு என்னன்றது பார்ப்போமே. இப்போ வந்து ஒரு கஞ்சி ரசமும், அடுத்தது வந்து துத்தநாகம் ஒரு கஞ்சி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வங்கம் மூணு கஞ்சி, வெங்காரம் முப்பத் நாலு காஞ்சி, அரிதாரம் வந்து அஞ்சு காஞ்சி, வெள்ளை பசனம் ஆறு காஞ்சி. இதோட எடைகளை வந்து நம்ம இதில் கொடுத்துருக்கிற மாதிரி சொல்கிறோம் பாருங்கள். என்னன்றது இப்போ அஞ்சு புள்ளி நாலு கிராம் ஒரு காஞ்சின்றது ஐயா கொடுத்துருக்காரு. ரெண்டு காஞ்சி ரசன்றது பத்து புள்ளி எட்டு கிராம். வங்கம் வந்து முப்பது கிராம் போட்டிருக்காரு. வெங்காரம் வந்து முப்பத்தாறு கிராம், அரிதாரம் நாற்பத்தி அஞ்சு கிராம், வெள்ளை பாசனம் ஐம்பது கிராம். இதை வந்து இப்போ அளவுப்படி இதில் போட்டிருக்காரு ஐயா வந்து. இப்போ இதோட அடுத்த ஸ்டெப் பார்ப்போம். இது எல்லாமே ஒன்றா கல்வத்தில் போட்டு ஏற்கனவே பால் விட்டு அரைக்க சொல்கிறார். நல்லா நான்கு ஜாமும் அரைக்கணுமா. இது வந்து நம்ம இரும்பு ஒரு குகையில் வந்து உள்ளே வச்சு மேலே நல்லா நாலு மண் சீலை செய்து நல்லா உலர்த்தணும், காய வைக்கணும். இது வந்து காய வச்சிட்டோம்னா வந்து சீலை வந்து நல்லா பழுக்கிற வரையும் ஊத சொல்கிறாரு. அப்போ உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த ரசம் எல்லா மருந்தும் சேர்ந்து உருகி கட்டி போயிருக்குமா, நல்லா வெள்ளை வெள்ளை கலரில் வர மாதிரி சொல்கிறாரு. அப்போ இதை வந்து நம்ம வார்ப்பில் வந்து சிலையாவோ இல்லை மணியாவோ ஊற்றி எடுத்து இந்த சிலையை வந்து தொழில் வியாபாரம், தனிப்பட்ட பூஜைகள் போன்ற இடங்களில் முறையாக பூஜை செய்து வணங்கி வந்தால் அல்ல அல்ல குறையாத செல்வமும் வியாபார தொழில் விருத்தியும் செல்வ செழிப்பான வாக்கியம் என்றும் நிலைத்திருக்கும். இது வந்து நம்ம அவங்க சித்த முறைப்படி சொல்கிறாங்க. இந்த சிவன் இதில் வந்து சாரம் சிவன் இருப்பதால் வீரம் கலந்த ராஜயோகம் என்றும் நிலையாக நிலைத்திருக்கும் என்பது சித்தர் வாக்கன்னு குறிப்பிட்டிருக்காங்க. இதை வாய்ப்புள்ளவங்க செய்து பாருங்கள். எளிமையான முறை தான். ஏன்னா இதை வந்து வியாபார ஸ்தலங்கள் இன்றைக்கி வந்து எளிமையான ரசக்கட்டு முறை இது வந்து வாய்ப்புள்ளவங்க செய்து பாருங்கள். நன்றி, வணக்கம். சென்னையிலிருந்து Baskaran.